அவனை பணம் தூக்கி போமா, அவன் செத்துட்டா தூக்கி போமா கூட அப்படிதான் வச்சுக்கிட்டு நிற்பான்.
செத்துட்டா பொதுவா அப்படிதான் இருப்பாங்க.
அப்படிதான் வச்சு தூக்கி போவாங்க. ஆனா இவன் செத்துட்டான்னு வச்சுக்கா, பாடையில எப்படி தூக்குவாங்க தெரியுமா?
இப்படியே ஏமாத்தத்தினால கிழக்கு
ஆ
ஆ இல்ல கேட்டு
உனக்கு நம்பிக்கை வரவில்லை. உன் வார்த்தையை கேட்டு முற்றத்திலிருந்து புறப்பட்டு ஓடி வந்த மேல் மலையாளம்.
மலையாளம்.
அப்படி வருகின்ற நேரத்திலே நமது குருபகோன் பைரவன் கத்திருக்கிற மந்திரக்கோலை கரத்தொட்டு ஏறியதை உரைத்தாய். உன் வார்த்தையை கேட்டு அந்த மந்திரக்கோலை கரத்தொட்டு எடுத்த உடனே என் நிலையான உருவம் மாறி அரைக்கத்தனமாக அகோரமாக மாறிவிட்டது.
என் மாமாவே
ஐயோ மாமா, ஐயோ மாமா, உனக்கு வந்த நிலைமையோ மாமா. ஓ வெறிநாய் கச்சு போச்சா மாமா. மாமா உன்னை வெறிநாய் கச்சிட்டு இந்த மாரி வெறி ஏறிங்க அடகறியா மாமா.
ஏண்டா முனியாண்டி விலாசம் பரோட்டாவுக்கு மாவா பேசுறீங்களா?
அப்பா கொட்டை எடுத்துடுறா பாயி.
என்னது அப்படின்னா எங்க எஜமா சந்திரசேகர் சாமி நீங்களா?
நான் தான்டா
எல்லாத்தையும் மாத்தினே இருந்தியே, இந்த பொறா குண்டை மட்டும் மாத்தல.
பொறாகுண்டா
ஏ அது முத்து மாரியம்மா ஜடை போட்டுங்க திருவாரு.
ஏ சிஷ்யா, இல்லடா, உள்ள பள்ளி பூரா தேள் போனா கூட வெளியே வராது போல, கத்திரிக்கோள் எடுத்து வெட்டினா கூட கத்திரிக்கோள் தான் மங்கி போயிடும்.
ஜட போடுகிறா.
ஐடியா சொல்லு எப்படி?
ஒரே வழி தாண்டா இருக்குது, மைக்கா பேப்பர் இருந்தா எட்டா நல்லா கொளுத்திட்டு ஓடு எடுத்து தீசி விட்டுடலான்ற நான்.
ஆ
ஆமா, நான் வெள்ள பண்ணிய பானை வேலை போட்டு தீச்சிட்டேன், ஓட்டு போட்டு.
அவன் சொன்னா நான்
ஓ, என்ன கேக்குறான், என்ன சொல்றான்
அவன்
அவர் தானே பேசினு இருந்தாரு. இனிமே அவரு கேள்வி தானே.
நீ அப்படி பண்ணுவான்றா யாரு?
சும்மாச்சின்னு. அப்ப என்ன அடிப்பா?
ஓ, என்ன சொல்றான்ப்பா?
அங்கேயே என்னத்துக்கு வச்சுன்னு?
நான் கேட்க வேணாம், வந்துருவா.
இப்படி வா.
ஏ அடிக்காத. ஏ பாய் பாய். சார் sir sir சார் தயவுசெய்து சார், போலீஸ்கார ஐயா தயவுசெய்து எங்கன்னா குண்டா சட்டத்தை தூக்கி குமுறுங்க சார்.
இந்த மந்திரக்கோள் அவர் இன்னும் பார்க்கவே இல்லை, நல்லா கூப்பிடுறா.
எப்படின்னா குமுறுங்க சார். ஆயா கருப்பேசானுக்கு என்ன கேஸ் போட்டு தூக்கி போங்க சார்.
சார், ஐயா காவல்துறை அதிகாரிகளே கூப்பிடுறான் பாரு.
ஐயா என் குண்டா சட்டத்தை தூக்கி குமுறுங்க சார். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல சும்மா அடிச்சுன்னுக்கிறா சார். வந்ததுலேருந்து ஆயா கருப்பேசி தான் கேஸ் போடுங்க சார், போடு சார். ஆயா கருப்பேசி தான் போடு சார். சும்மா ஆச்சுன்னுக்கிறா சார். நீ இனிமே ஆச்சுன்னா உன் மேலே நீ கால்றா நீ
டேய் மலர் மாட்டும் இந்த மந்திரக்கோள் கட்டுப்பட்டவன் யார் என்று கேட்டேன்.
ஜெயிலு கழுத்துடுவான்.
உலகாலும் நாயகி ஏழு அவதாரத்தில் தலை சிறந்தவன் அந்த செல்லியம்மனே கட்டுப்பட்டிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, எனக்கு பெயரை மாற்றமித்து விட்டார்.
புனைப்பெயர் நீங்க.
சந்திரசேகர் ஜமிலார்தனால் இந்த மந்திரக்கோலை கரத்தோட்டு எடுத்த அகோர் உருவத்தை பெற்றதால் இன்று முதல் சந்திரசேகர நாயனார், சந்திரசேகர நாயனார், சந்திரசேகர நாயனார் என்று பெயரை மாற்றமித்திருக்கிறார். இந்த மகிழ்ச்சியான செய்தியை ஏன் மனைவிடத்தில் கூற வேண்டும்?
அருமை அருமை.
புறப்படு.
ஏ பொறா குண்டா.
என்னடா
அதாவது ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான் வளர்ச்சின்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்பயே சொல்லியிருக்கிறார். ஊரு தீனியை தின்னு உடம்பு மட்டும் வளர்க்கறது வளர்ச்சி கிடையாது.
என்னடா சொல்ற?
நம்ம மேல் மலையாளம் வந்த பிறகு முத முதல்ல மந்திரவாதி மகள் என்ன கேட்டான்?
பேரு கேட்டாரு.
ஏன்னா மனிதனுடைய பேரை கேட்டு அவன் பேர்ல ஒரு செடி நடுவோம், குருவம் செய்தாக்கா அந்த செடி எப்படின்னா செத்துருன்னு சொன்னான்.
ஆமா,
அதனால தான் நம்ம பேரை மாற்றி சொன்னோம் நம்ம. அதை விடு, உயிரினும் மேலான மந்திர கோலை பெறுவதற்கு அவன் எத்தனை ஆண்டுகள் தவநிலை பூண்டானோ, அந்த மந்திர கோலை பெறுவதற்கு எத்தனை எத்தனை யாகங்கள், எத்தனை எத்தனை பலிகள் கொடுத்தானோ உண்மையில் நம்மளுக்கு தெரியவே தெரியாது.
தெரியாது.
ஆகையினால் அபகரிச்சது மந்திரக்கோள் நாம தான் தெரிஞ்சிருந்தா அவன் விடுவானா, விட்டு வைப்பானா? எப்ப அந்த மந்திரக்கோள் உன் கரம் தொட்டவுடன் உடல் மாறி உருமாறி அந்த செல்லியம்மன் அசரர் வாக்கா உன் நேரே பேசினாலோ இந்த அகிலத்தில் மந்திரவாதி நீங்கள் ஒருவராகத்தான் இருக்க வேண்டும்.
அதனால உண்மை
ரெண்டு சிங்கம் ஒரு குகையில வசிசா சரித்திரமே கிடையாது.
இருக்க கூடாது.
கத்தியின் கூர்மையை பார்க்கணும்னா தீட்டிய மரத்தை வெட்டி தான் பார்க்கணும்.
கலக்கி இப்போது புரிகிறது.
ம்,
இந்த உலகத்தில் மந்திர வாதகத்தை திகழ்ந்தால் இந்த சந்திரசேகர் நானாரத்திற்கு வேண்டும்.
ஆமாங்க.
கற்றுக் கொடுத்த குருவித்தில வித்தையை பார்க்க வேண்டும். மந்திர மலிகிறதா மலிகவில்லையா என்று பரிசோதனை செய்ய வேண்டும். புறப்பட
போ.
பாபா, சென்று தடாகத்திலே நீராடிட்டு வந்துவிட்டு என்னுடைய சீடர்களை சந்திப்போம். ஏ கோவிந்தசாமி,
நெருப்புடா, நெருங்க முடியுமா?
சரக்குடா சைடிஸ் இல்லாத குடிக்க முடியுமா?
நீ குடிப்பிய?
பருப்புடா வேகாத கடிய முடியுமா?
ஓஹோ, டேய் அடே கோவிந்தசாமி,
ஏய், எங்க மொத்த எங்க புல் விட்டு?
ஏய்
எங்கடா என்னடா?
ஏய் ஏய் ஒர்ரா, ஏய்
ஏய் பிடி
டேய் நான் யாரு?
ஒர்ரா, டேய் தம்பி, ஏய் ஏய் டேய் தம்பி, ஒருத்த பட்டு நச்சுடுவேன் நான்.
பிடி பிடி பிடி.
ஓடுவான் அப்படிவா.
ஏய் படா, அத பாரு, அங்க பாரு.
டேய் எங்கடா கந்தசாமி?
இந்த பாரு,
அடே கந்தசாமி, என்னுடைய மந்திரக்கோள்.
குருவே, இந்த மந்திர கோலை தாங்கள் கரத்தில் பொறுப்புரைக்காக சிரமப்பட்டெடுத்து இதை பார்த்து தாங்கள் உயிரை பதிவு செய்த சரியாய் வேரோடு விடி வந்து விட்டேன்.
ஆகையா
இதில் அங்கும் இங்குமாக பக்கை கிளைகள் செல்கிறது. எப்போதே பார், வலது பக்கம் செல்லக்கூடிய கிளையை உடைக்கிறேன்.
ஐயோ வேணாண்டா டேய். ஐயோ டேய் டேய் டேய், ஒரு மாதிரி கதையா உடைக்கிறானே.
எப்படியா சாவுடா, அம்மா தாலியார சாவுடா, ஓவரா பேசிக்கிறான்.
டேய் டேய், ஏன்டா அவன் மேல அவ்வளவு கோபமா இருக்க?
எல்லாரும் சொல்லி வராங்க. பண்ணாத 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 பின்ன என்ன பண்ண அவன்கிட்ட என் மேல அம்மா
அப்படியா? டேய், ஏன்டா அவ்வளவு கோபமா இருக்க?
பேக்கில் வச்சு இந்த கட்டி எடுத்து குடிச்சிட்டு விடுறான்டா.
ஏன்டா டேய், அவன் குடிச்சிட்டு போட்டா அவன் குருநாதரை சரணம் வாங்கி கிடக்குற, எங்க எடுத்து குடிச்ச குடிச்சுன்னு
ஏய், இதில் வச்சா சாக மாட்டான். இரு, இவனுக்கு புது ட்ரீட்மெண்ட் வைக்கிறேன்.
என்னடா செய்ய போற?
டேய் கணக்கு கணக்கு,
கட்டாண்டா.
சொல்லு.
என்னடா ஒரே நாத்தடிக்குதே? ஏதோ நாத்தடிக்குதே.
பின்ன குசு விட்டான்னா வாசனை வரும் உனக்கு.
அடா பாவி, அம்மிகள் ஆட்சி மேல அரிசி தானடா.
அது சாதா சூத்து கிடையாது, வந்து கிரைண்டர் சூத்தா வந்து.
ஆமாம், கிரைண்டர் சூத்து நாலு படி வச்சு உளுத்தம் பருப்பு ஊற வச்ச தண்ணி உள்ளே போடுவா, புடிச்சிங்க ஆட்டுறான். காலைல எடுத்துமே இட்லி சுடுவாங்க, குசு இட்லி எப்பவுமே மாதிரி.
ஆமா, நான் அரிசி உளுத்த மாதிரி பூரா சத்தான் போடுறா. நீ ஆட்டி கொடுத்தனா இட்லி சுட்டு சாப்பிடுறேன்.
ஆ
குச்சி இட்லி.
அம்பிளீஸ் அம்பிளீஸ் இரு அம்பிளீஸ்.
வெயிட்டிஸ் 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 ஜூட்டி சுடு மாதிரி அடி.
ஆமா
ஆ ஏய் நில்லு கரெக்டா.
ஆ இப்போ ஜூட்டு
ஜூட்டிஸ் ஜூட்டிஸ் அடி. எப்பா.
டேய் குருமகோ கிடைக்கும் உள்ளது.
போ
இருந்தாலும் புறப்பட வேண்டும் முட்டத்தூர் புறப்படுடா.
போ.
கண்கள் இரண்டோ இங்கு உம்மை கண்டு பேசுமோ, கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு பேசுமோ, காலம் இனிமே நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு
உன்னை கண்டு பேசுமோ.
பச்சை கிளியானால் பறந்து நான் தேடுவேன், பாடி வர தென்றல் தேரேறி ஓடுவேன். அம்மா அம்மா பச்சை கிளியானால் பறந்து நான் தேடுவேன், பாடி வர தென்றல் தேரேறி ஓடுவேன். சென்ற இடக்கானே சிந்தை வாடலானே, சென்ற இடக்கானே சிந்தை வாடலானே, சேதி சொல்ல யாரோ தூது சொல்ல காணே.
என் கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு பேசுமோ.
சென்ற இடையாவோ நிழல் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது. சென்ற இடையாவோ நிழல் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது. கடையாடி இங்கே மணவாளன் அங்கே, கடையாடி இங்கே மணவாளன் அங்கே, காணாமல் நானோ உயிர் வாழ்வதெங்கே?
என் கண்கள் இரண்டும் இங்கு உன்னை கண்டு பேசும்.
அம்மா அத்தா, வெளியூர் சென்று வருகிற மருதேகி என்று உரைத்து விட்டு சென்ற என் கணவரை இதுவரை காணவில்லையே. நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். எப்பொழுது வருவார் என்று தெரியவில்லை. என்னங்க எங்க இருக்கீங்க அத்தா?
கண்ணே மருதாகி,
என்னங்க? ஐயோ அம்மா,
மருதாகி,
ஐயோ ஐயோ, பேய் பிசாசு பாம்புடி எங்கடி கடாமுடி அம்மா, இது சொடல கரமுடிடி.
கண்ணே மருதாகி, பேயா தொடலக்கிற முடியா நானா கண்ணே மருதாகி?
ஐயோ ஐயோ அம்மாடி அம்மாடி அம்மா. டேய், யார் அவன் காலில் வந்து உயிர் எடுக்கிற?
நான் யாரும் தெரியவில்லை, நான் தான் உன் கணவன் சந்திரசேகர் ஜமீன்.
யாரா நீ? டேய், என் கணவர் நீயா? என் கணவருடைய அழகு என்ன, அறிவு என்ன, மனம் என்ன, குணம் என்ன, எவ்வளவு அழகு.
அப்படி என்றால் உனக்கு நினைவுக்கு வரவில்லை, இப்போது வருமாற நினைவுக்கு.
இன்பமே
பெண்மையா என் இதய கனி, நீ சொல்லும் சொல்லின் மதுரை கிளி, என் அன்பே உனது கருணை போலே.
இன்பமே.
எப்படியா பையா பொட்டை கைது கத்துற மாதிரி இருக்குதுடா.
சார், அதே பாடல் அதே நாட்டியம் கணக்கு
ஓ ஆமா, கரும்புலோட ஏத்தி லாரி இப்போதான் போகுது, சுகர் மில்லுக்கு போகுது.
ஆமா, நான் வந்து இறக்கி போட்டு வந்துருவேன்.
சொல்லு.
கனகமில்ல, நீ
ம் ஏ ஒழுங்கா பேசு.
நீ என் கணவர் வெளியூர் படுக்க நீ மட்டும் வந்திருக்கிற. என் கணவர் எங்கு?
தோ தோ தக்கற பேரு.
யார் இவனா? டிஸ்டி பொம்மை.
ஐயோ அவன் இவனா சொல்ல முடியாமா? உங்க வீட்டுக்கார கூட்டம் போய் திங்க செட்டில் விட்டு சொட்டை தட்டி பக்கத்தில் பெயிண்ட் செட் விட்டு பெயிண்ட் அடிச்சு கூட்டாந்துக்கிறேன்.
சரி,
நாளைக்கு ஆறுல திங்கக்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு ஆர்டி ஆஃபீஸில் வண்டி எஃப்சி பாஸ் பண்ணி ஆகணும்.
ஆமா, நானு பழைய அம்பாசிடர் கார் ஏத்மே விட்டுறாயா செய்ய மாடையா மாடையா.
அப்படியே என் கணவர் விடுதானா? என்னங்க?
உங்க வீட்டுக்கார
ஐயோ அம்மா, தூரமா. ஐயோ அம்மா
ஆகாது.
டேய் கலக்கி, வெளியூர் தெலக்குடத்திலே கட்டுப்பிடித்தேன் சமமாக இருந்தது.
ஆ
என்னடா ஏதோ மோர் தேருது.
அது வேற ஒன்றும் கிடையாது. முன்னெல்லாம் வீடுன்ற வீட்டில் ஒரு சைக்கிள் இருந்தாலே பெரிய விஷயம்.
ஆமாண்டா,
இன்னைக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீட்டில் மூணு வண்டி நாலு வண்டி பறக்கிறானுங்க.
முறுக்கிறாங்க.
தெருவில் குழந்தைங்களாம் விளையாட முடியல. அதனால முக்கியஸ்தர்களை உள்ள கவர்மெண்ட் ஆஃபீஸர்களை தலைவர்கள் சொல்லி ஒரு தெருவுக்கு பத்து ஸ்பீடு பிரேக் போட சொன்னாங்க. அதில் யாரோ மறந்து ஒரு ஸ்பீடு பிரேக் இதில் போட்டுக்கிறாங்க.
ஒன்பது போட்டாங்க, ஒண்ணு விட்டாங்க.
போட்டாங்க. அதே தான்.
அது ஸ்பீடு வருகிறது மாடையா.
புரியுற மாதிரி புரியுற மாதிரி சொல்லலாம். நீனா பொட்டை நாய் கடா நாய் சனிக்கு போகிற மாதிரி ஆ ஆ ஆ ஆ அவன் ஆ.
டேய் வாய், இதுல பட்டனா இருக்கு கடை.
இது பொட்டை நாய் கடா நாய், நான் சென நாய்.
மாடையா
பலான்னு குத்துருவோம் பையா பையன்.
நான் என்னடா அது?
அது வேற ஒன்றும் இல்லை, அம்மா வகுத்துல துணி கட்டி வந்துக்குது,
டேய் அப்படியே கொடுத்தன.
ஐயா
டேய் டேய் போடா,
தூக்கி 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 வைக்குது பாரு.
குழந்தை உதைக்கிறான்.
அப்படியே கொடுத்தன.
ஐயோ ஐயோ முஞ்ச அவுத்துனுக்குது.
என்ன மருதாகி?
என்னங்க அப்புறம் நான் வர சொல்லட்டுமா?
ஏய் என்னடி இது? ஆ சொல்ல சொல்றது இல்லையா?
நிறை மாத கர்ப்பிணி.
உட்காரா, கீழே உட்காரா. நிமியான கம்பளி சுத்தா உட்காரா, கீழே உட்காரா, கீழே உட்காரா. சரி சரி. வீட்டு போறது
திருமணம் முடிந்த நாட்கள் குழந்தை செல்வம் ஏகி தவித்தேன். ஸ்ரீ முத்துமாரி அவனுடைய அருளால் என் மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறார். நானே உள்ளே எனது குழந்தை என்ன செய்கிறேன் என்று செய்தி கொடுத்து கேட்க வேண்டும் ஆவலாக உள்ளது. உள்ளே இருக்கும் எனது குழந்தை குவா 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 என்று கத்துகிறார்.
குழந்தை கூவா கூவான்னு கத்தாத உங்க அம்மாவில குள்ளரி மாதிரியா கத்தும்.
என் செவிகளுக்கு கேட்கிறது, மீண்டும் செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
டாடி.
ஓ நாய் கணக்கு உள்ளே இருக்கும் எனது குழந்தை என்னை பார்த்து டாடி என்று அழைக்கிறான்.
என்னடா அது?
பிறந்த குழந்தை ரெண்டு வயசுக்கு மேலதான் பேசவே ஆரம்பிக்குது. இது அறிவியல் ரீதியான உண்மை. உள்ள இருக்கும்போது எந்த இங்கிலீஷ் வாத்தியார் போய் டாடின்னு சொல்லி கொடுத்தாரு?
எனக்கு கேட்கிறது.
கேட்கும்.
உன்னை பார்த்தா கூப்பிட்டு டாடி நாஜா, என்னை பார்த்து கூப்பிட்டியா?
எனக்கு பிறகிற குழந்தையா நான் உன்ன
உதப்பட கைத உதப்பட கைத.
என்னை மருதாகி நீயோ நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறாய்.
என்னங்க ஆமா,
இந்த நேரத்தில் பெண்களுக்கு சில ஆசைகள் இருக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆமா, உனக்கு எதனா ஆசைதா?
எனக்கு ஆசை இருக்குதே.
என்ன ஆசை?
எனக்கு மாங்காய் வேணுங்க, மாங்காய்.
அட்டு என் மனைவிக்கு மாங்காய் சாப்பிடணும் போல ஆவலாக உள்ளதா
மாம ஜபனா ஜகதா அம்மாவா கூட்டின்னு வந்தா மாங்க வருது யாரு மாங்க சாப்பிட்டு கீழே செத்து போட்டமே.
இருக்கிறது. வந்தா ஏத்தி விடு, ஏத்தி விடு, சாப்பிட்டு எங்க விந்து
என்னங்க எனக்கு முட்டை சாம்பல் வேணும்.
மருதாகி. அடா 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 அடா. என் மனைவிக்கு முட்டை சாம்பல் சாப்பிடும் போல ஆவலாக உள்ளதா?
சோறு ஆகினாங்களே அங்க சாம்பல் இருமா.
சீலா வீட்டுல அருமையான சாப்பாடுறா.
அம்மாவா கூட்டின்னு வந்தா ஒரு சொருவி சொருவி
வந்தா எங்க சொருவி சொருவி.
மருதகி வேற மாசையில் டாய் டாய் டாய்,
என்னங்க, எனக்கு டீ பிஸ்கட் வேணும்.
என்னத்துக்கா
கோவில் நாட்டாமக்கார தர்மகத்தெல்லாம் இருக்கிறாங்க பாருடா. டாய், என் மனைவி இந்த நேரத்துல டீ பிஸ்கெட் வேணுமா?
பீ பிஸ்கட்டா?
யாராவா? ஏண்டா டீல தான் பிஸ்கெட் தொண்டு சாப்பிடுவாங்க, அதுல நம்ம தொண்டு சாப்பிடுவாங்க.
நீ வேணா டேஸ்ட் பண்ணி பாரு எப்படி இருக்குதுன்னு.
அதெல்லாம் வேணாம்.
என் மனைவிக்கு பிடிச்சது உனக்கு மட்டும் தானே தெரியும்.
ஆமா, அம்மா விரும்பி சாப்பிடும் குஞ்சு மிட்டாயி.
என்னதுடா? என்ன மிட்டாயா? பஞ்சு மிட்டாய்டா, பஞ்சு மிட்டாய்.
சற்று நேரம் ஓய்வு எடுக்கிறேன்.
நீ ஓய்விடு ஓய்விடு ஓய்விடு,
போய் போய் போ
அம்மா.
புறப்படு.
போ, பாத்து பாத்து.
டாய் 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 டாய்.